நீலகிரி மாவட்டம் தனியார் கிரசன்ட் பள்ளி சார்பாக முப்பத்தி நான்காவது வார்டு பகுதியில் பேருந்து நிழல் குடை கிரசன்ட் பள்ளி தாளாளர் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வழங்கினார். மக்கள் மகிழ்ச்சி. நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்குட்பட்ட முப்பத்தி நான்காவது வார்டு பகுதியான நொண்டிமேடு பகுதியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இன்று தினந்தோறும் பேருந்தில் பயணம் செய்வதற்காக மக்கள் பல மணி நேரம் காத்திருப்பது அன்றாட நிகழ்வாகும். ஆனால் இங்கு பேருந்து நிழற்குடை இல்லாததால் வெயில் காலங்களிலும் மழை காலங்களிலும் முதியவர்கள் முதல் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் வரை உட்காரக்கூட இடமில்லாமல் கடும் பாதிப்பை சந்தித்து வந்தனர். இதனை அறிந்த முப்பத்தி நான்காவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் ரகுபதி அவர்கள் மக்களின் பல வருட கோரிக்கைகளை கிரசன்ட் பள்ளி தாளாளர் ஃபாரூக் அவர்களிடம் பலமுறை எடுத்து கூறினார். அதனை முழு மனதோடு ஏற்றுக்கொண்ட கிரசன்ட் பள்ளியின் தாளாளர் முகமது ஃபாரூக் அவர்களின் முழு முயற்சியில் அப்பகுதி மக்களுக்காக புதிய பேருந்து நிழற்குடை கட்டித்தரப்பட்டது. இதனை மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா ஐஏஎஸ் அவர்கள் ரிப்பன் வெட்டி மக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையாளர் ஏகராஜ், உதகை நகர்மன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார், கிரசன்ட் பள்ளி தாளாளர் உமர் ஃபாரூக், நகர்மன்ற உறுப்பினர்கள் ரகுபதி, செல்வராஜ், எலிக்கன், ரவி மற்றும் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பல வருடங்களாக பேருந்து நிழல் கூட இல்லாமல் சிரமத்திற்குள்ளான மக்களுக்கு பிரபலமாக இயங்கி வரும் தனியார் கிரசன்ட் பள்ளி தாளாளர் முன்வந்து நிழல் குடையை அமைத்து தந்த பள்ளி தாளாளர் ஃபாரூக் அவர்களுக்கு மக்கள் சார்பில் நகர்மன்ற உறுப்பினர் ரகுபதி அவர்கள் நன்றி தெரிவித்தார். அப்பகுதி மக்கள் முப்பத்தி இரண்டு முப்பத்தி நான்காவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் ரகுபதி அவர்கள் செய்து வரும் பணிகளுக்கு நன்றி தெரிவித்தனர். புதியதாக அமைக்கப்பட்ட பேருந்து நிழற்குடையில் அமர்ந்து இருந்த மக்கள் கூறியதாவது: பல வருடங்களாக பேருந்து நிழற்குடை இல்லாமல் இருந்த இந்த பகுதிக்கு தற்போது சிறப்பாக அமைத்து தந்துள்ளார்கள். கிரசன்ட் பள்ளி தா நிர்வாகத்திற்கும் பகுதி நகர்மன்ற உறுப்பினருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்தார்கள்.
People of Nilgiris can feel more secure and optimistic.
வணக்கம் சொல்லுங்க சார். நான் கல்யாணத்துலேருந்து வரேங்க. இங்கே பஸ் ஸ்டாப்பே இல்லாமல் இருந்துச்சு. இப்போது கிரசன்ட் மூலிய கிரசன்ட் ஸ்கூல் மூலியமாக இங்கே நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. பஸ் ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து இங்கே வெயிலில் இருக்கிறதுக்கு வந்து உட்கார்றதுக்கெல்லாம் எங்களுக்கு நல்லா வசதியாக இருக்குது. குழந்தைங்க எல்லாம் ஸ்கூல் போயிட்டு வரும்போது வெயிலில் நின்றுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. ஸ்கூல் போகிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இப்போ நல்லா பண்ணியிருக்காங்க. குழந்தைங்களுக்கும் நல்லா ஃபேவராக இருக்குது, எங்களுக்கும் நல்லா இதாக இருக்குது. ஓகேவா சார்?
நிர்வாகத்துக்கு.
அந்த கிரசன்ட் ஸ்கூல் பண்ணி கொடுத்த அந்த நிர்வாகத்துக்கு ரொம்ப நன்றி சொல்கிறோம்.
ம். ஆமாம் ப்ரோ.
என் பேர் ஆனந்த். நான் இந்த நொண்டிமேடு பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக இருந்துகிட்ருக்கேன். இந்த பகுதியில் ஒரு குறை என்ன இருந்ததுன்னா, இந்த சாலை ஓரம் பொதுவாக பள்ளி குழந்தைங்களெல்லாம் நடந்துகிட்ருக்கிற இடம் காலையில் நேரத்தில் ரொம்ப பிஸியாக இருக்கும். இந்த இடத்துல ரொம்ப நாளாக அந்த நிழல் குடை இல்லாமல் குறைய பிரபல பள்ளியான கிரசன்ட் பள்ளி அவங்க நிர்வாகம் பெரிய முயற்சி எடுத்து இந்த ஒரு நல்லதொரு நிழல் குடையை அமைச்சு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு எங்கள் கிராமத்து சார்பாகவும் பொதுவாக அந்த பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைங்களின் தாய்மார்களின் சார்பாகவும் மிகுந்த ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிர்வாகத்துக்கு மேலும் மேலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இப்போ உங்களுக்கு சந்தோஷங்களா இந்த நிழல் குடை இருக்கிறது?
மேலும் சொல்கிறது என்னென்னா, எனக்கு தனிப்பட்ட முறையிலையும் நாங்கள் எவ்வளோ முயற்சி எடுத்துருக்குறோம். ஆனால் இந்த கிரசன்ட் பள்ளி வந்து இவ்வளோ சீக்கிரம் பண்ணி கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. அதனால் மிக்க மகிழ்ச்சியோடு நாங்கள் இருக்கோம். எங்கள் கிராமத்தாரும் நல்ல மகிழ்ச்சியோடு இருக்காங்க. நன்றி.
ஏங்க?